அவரை யார் உயர்த்துகிறார்களோ அவர்களை தேவன் உயர்த்துகிறார். எந்த ஒரு மனுஷன் தனிப்பட்ட ஒரு மனுஷனாக, ஒரு குடும்பமாக, ஒரு சபையாக தேவனை உயர்த்தும் பொழுது அவர்களை ஆண்டவர் என்ன செய்கிறார்? உயர்த்துகிறார். அப்ப ஸ்தோத்திரம், அப்படியே நீங்க ஆப்போசிட்டா நீங்க பார்த்தீங்கன்னா, யார் தேவனை உயர்த்தவில்லையோ, யார் தேவனை மகிமைப்படுத்தவில்லையோ, யார் தேவனை கனப்படுத்தவில்லையோ அவர்களை ஆண்டவர் ஒரு நாளும் உயர்த்த போவதே கிடையாது. அல்லேலூயா. அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே உயர்வதும் மேன்மை அடைவதும் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவதற்கும் சோதர ஆண்டவர் மாத்திரம் காரணம் அல்ல, நீங்களும் நானும் காரணம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் என்னை உயர்த்தி இருக்கிறார் என்று சொன்னால் நான் தேவனை உயர்த்தினபடியினால் ஆண்டவர் என்னை உயர்த்தி இருக்கிறார். இதுதான் தேவ சமூகத்திலே நாம் அவருக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிற ஒரு சாட்சி. அல்லேலூயா. நாம் எதற்கும் தகுதியற்றவர்கள், எதற்கு உதவாதவர்கள். இந்த உலகம் நம்மை என்ன செய்திருக்கிறது? தள்ளி வைத்திருக்கிறது. நீ ஒன்றுக்கும் உதவாதவன், உதவாதவள் என்று சொல்லி. ஆனால் கர்த்தர் நம்மை என்ன செய்திருக்கிறார்? கரம் பிடித்து தூக்கி வைத்திருக்கிறார் என்று சொன்னால், என்றோ ஒரு நாள் தாவீது தேவ சமூகத்தில் அவன் என்ன செய்தான்? எல்லாரும் வீட்டிலே அமர்ந்திருந்த பொழுது, சகோதரர் எல்லாம் அமர்ந்திருந்த பொழுது, சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து யாரை அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று சொல்லி எல்லாரையும் அவர் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது, ஏதோ ஒரு வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டு அவன் தேவனை துதித்துக் கொண்டிருக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. யார் கர்த்தருக்கு தேவை என்று சொல்லி ஒவ்வொருவனாக பார்க்கும் பொழுது, இவன் இல்லை, இவன் இல்லை, இவன் இல்லை என்று சொல்லி எல்லாரையும் அனுப்பி வைத்த பொழுது, வேறு யார் இருக்கிறார் என்று சொன்ன பொழுது, ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான். அவன் ஆடுகளை மாத்திரம் மேய்த்துக் கொண்டிருக்கிறவில்லை, தேவனை அவன் துதித்துக் கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. நீ எந்த இடத்துல இருந்தாலும், எந்த சூழ்நிலையில இருந்தாலும், உனக்கு வசதி இருக்கிறதோ, வாய்ப்புகள் இருக்கிறதோ, ஒன்றுமில்லாத சூழ்நிலை இருந்தாலும், நீ தேவனை மாத்திரம் நீ மகிமைப்படுத்தி அவரை துதித்துக் கொண்டிருப்பாய் என்று சொன்னால் கர்த்தர் உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கு தாவீதுடைய வாழ்க்கையிலே சோத்திர வேதத்தில் நீங்கள் சில காரியங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது, வாசிக்க இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோட கூட இருந்தார். அல்லேலூயா. தாவீது ஒரு சாதாரணமான ஒரு மனிதன். குடும்பமே அவனை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஒருவரும் அவனை ஏற்றுக்கொள்ளவில்லை, சகோதரர்கள் அவனை ஏற்றுக்கொள்ளவில்லை. அற்பமாய் நினைக்கப்பட்ட தாவீதுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அவனை என்ன செய்தார்? நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அவனை விருத்தி அடைய செய்தார்.